தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் எரேமியா நூலிலிருந்து அருள்வாக்கு. அதிகாரம் 51, இறை திருவசனம் 12. ஆண்டவர் உரைத்திருந்ததை தமது திட்டப்படியே நிறைவேற்றுவார். படைத்து பராமரித்து காத்து வருகின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அருமையான இந்த மாலை நேரத்திற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். இந்த நாளில காலையிலிருந்து இந்த நேரம் வரை உமது அன்பின் சிறகில் எம்மை அரவணைத்திருக்கின்றீர். நன்றி ஆண்டவரே. போற்றுதலுக்கும் புகழ்ச்சிக்கும் உரிய ஆண்டவரே, ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர் என்று இறை வார்த்தைக்கிணங்க இதோ இந்த மாலை வேளையில, இந்த நாளின் இறுதி வேளையில உமக்கு நன்றி செலுத்த, உமை வாழ்த்த, போற்ற, புகழ அருமையான அந்த நேரத்தை முன்குறித்து வைத்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. விண்ணையும் மண்ணையும் படைத்த பரம தந்தையே, உம்மை நாங்கள் போற்றி புகழுகின்றோம். இறைமகனாகிய இயேசு ஆண்டவரை உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். தூய நலாவியானவரை உம்மை நாங்கள் வாழ்த்தி வணங்குகின்றோம். மூவர் இறைவா, வல்லவராய் நல்லவராய் மாட்சிமை பொருந்தியவராய் இருக்கின்றவரே, இந்த நாளின் ஒவ்வொரு கண நேரத்திலும் எங்களுக்கு எல்லாமுமாய் இருந்தவரை உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மகளே, மகனே, நான் உன்னோடு இருக்கிறேன், என் கரம் உன்னோடு இருக்கிறது என்று கூறி எமக்கு பாதுகாப்பை கொடுத்தவரை நன்றி செலுத்துகின்றோம். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை என்றும் கைவிடுவதும் இல்லை என்ற வார்த்தைக்கு இணங்க வாக்கு மாறாத வல்லமையுள்ள ஆண்டவரை எம்மை விட்டு விலகாது கைவிடாது அரவணைத்து காக்கின்ற உமது பேரன்பிற்காக, இரக்கத்திற்காக, பராமரிப்பிற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். தாய் தன் குஞ்சிகளை பேணி வளர்ப்பது போல எங்களை வளர்த்து கொண்டு வருகின்ற இறைவா, தாய் தன் பிள்ளைகளை தேற்றுவது போல எம்மை தேற்றி வருபவரை, பெற்ற தாய் எம்மை மறந்தாலும் எம்மை மறவாத அன்பு தெய்வமே இறைவா, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரை, சிறப்பாக உமது ஞானத்தால் எம்மை நிறைவுறச் செய்திருக்கின்றீர். நன்றி இறைவா. காலையிலிருந்து இந்த நேரம் வரை நாங்கள் என்ன செய்ய வேண்டும், எந்த காரியங்களிலெல்லாம் ஈடுபட வேண்டும் என்பதனை நீர் எங்களுக்கு அறிவுரை கூறி வழி நடத்தினீரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம்.
நீ செய்கிற யாவற்றிலும் நான் உன்னோடு இருக்கிறேன் என்று அன்று ஆபிரகாமுக்கு கொடுத்த அதே ஆசீரை எமக்கு நீர் கொடுத்து செய்த ஒவ்வொரு செயல்களிலும், சந்தித்த ஒவ்வொரு மனிதர்களிடத்திலும், கலந்து கொண்ட ஒவ்வொரு பணிகளிலும், கூட்டங்களிலும், வகுப்புகளிலும் நீர் எங்களுக்கு எல்லாமுமாய் இருந்திருக்கின்றீர். உமக்கு நன்றி ஆண்டவரே. அன்று மோசேட முகமுகமாய் பேசியது போல இறை வார்த்தையின் வழியாக எங்களோடு பேசி இருக்கிறீர் ஆண்டவரே. உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இருக்கின்றவராக இருக்கின்றவர் நானே என்று முட்புதரின் வழியாக பேசிய ஆண்டவரே, இதோ எங்களோடு யெகோவா ஷம்மாவாய் உடன் நடந்திருக்கின்றீர், உடன் இருந்திருக்கின்றீர். உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களோடு வாசம் செய்திருக்கின்றீர் ஆண்டவரே. உமது கிருபை இல்லை என்றால், உமது தயவு இல்லை என்றால் எங்களால் உயிர் கூட வாழ இயலாது. அத்தகைய மாட்சிமிக்க ஆசீரை கொடுத்திருக்கின்றீர். நன்றி ஆண்டவரே. எங்களது பயணங்களிலெல்லாம் பாதுகாப்பையும் பராமரிப்பையும் கொடுத்திருக்கின்றீர். நன்றி ஆண்டவரே. நாங்கள் நினைப்பதற்கும் வேண்டியதற்கும் மேலான காரியங்களில் ஈடுபட்ட பொழுது அனைத்திற்கும் நீர் பாதுகாப்பை கொடுத்திருக்கின்றீர். அதனையே இந்த நாளில, இந்த இரவு வேளையிலே இறைவார்த்தை கூறுகிறத, ஆண்டவர் உரைத்திருந்ததை தமது திட்டப்படி நிறைவேற்றுவார் என்று. ஆமாண்டவரே, எமது ஞானத்தாலோ எமது கைத்திறனாலோ எமது விவேகத்தாலோ நாங்கள் எதுவும் செய்ய இயலாது. உமது திருவுளத்தின்படியே அனைத்தும் நிறைவேறும் என்று நாங்கள் நம்புகிறோம், விசுவசிக்கிறோம் ஆண்டவரே. உமது திட்டத்தின்படியே அனைத்தும் நிறைவேறி இருக்கிறது. அதற்காக நன்றி செலுத்துகின்றோம். இதோ இந்த மாலை புகழ்ச்சி பலியில, இந்த அர்ப்பண ஜெபத்தில உன் பாதத்திலே அமரக்கூடிய பாக்கியத்தை கொடுத்திருக்கிறீர். இந்த நாள் முழுவதும் வழி நடத்தியது போல இந்த இரவு நேரத்திலும் தகப்பனே எங்களோடு நீர் இருக்க இருப்பதற்காய், பயணிக்க இருப்பதற்காய், எங்களை வழிநடத்த இருப்பதற்காய், இந்த இரவு வேளையிலும் பாதுகாப்பை கொடுக்க இருப்பதற்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த இரவு கல நேரத்திலும் உமது பிரசன்னம் எங்களை ஆட்கொண்டு வழி நடத்த வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். உமது அருளும் ஆசீரும் இந்த அகில உலகத்தில் உள்ள ஒவ்வொரு பிள்ளைகளோடும் இருக்க உமது தயவை நாடுகிறோம் ஆண்டவரே. உமது கிருபை எங்களோடு இருக்கும்படியாக ஜெபிக்கிறோம். உமது ஆசீர் எங்களுக்குள் தங்கும்படியாக ஜெபிக்கிறோம். உமது தயவு எங்களுக்கு கிடைக்கும்படியாக இதோ ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் வெறும் ஜெப வீரர்களாய் இல்லாமல் விசுவாச வாழ்வுக்குள் வாழுகின்ற மகனாக மகளாக வாழ எங்களை பக்குவப்படுத்தும். எங்களது வாழ்வு நம்பிக்கை நிறைந்த வாழ்வாக உமது கண்களின் மேல் எம்மை நாங்கள் பதிய வைக்கிறோம் தகப்பனே. விசுவாசத்திற்குள் எத்தனை ஆன்மாக்களை இட்டுச் செல்கின்றோமோ அந்த அளவுக்கு நீர் எங்களுக்கு ஆசீர்வதிப்பீர். நாங்கள் வெறும் வார்த்தைகளால் உம்மை புகழவில்லை தகப்பன, உள்ளத்தின் ஆழத்திலிருந்து எல்லாம் உம்மால் இயலும் என்ற நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம். எங்களது நம்பிக்கையை மிகுதியாக்கும், எங்களது விசுவாசத்தை ஆழமாக்கும். இன்னும் நாங்கள் உம்மை இறுக பற்றி கொண்டு உமது வார்த்தை காட்டுகின்ற வழியிலே நாங்கள் நடக்க, உமது வார்த்தையை விசுவசித்து அதன்படி நடக்க நீர் எங்களுக்கு கிருபை செய்ய வேண்டுமாய், ஆசீரை கொடுக்க வேண்டுமாய் வாஞ்சையோடு ஜெபித்து இந்த இரவை உம் திருவடியிலே அர்ப்பணிக்கின்றோம். அகில உலகத்தில் உள்ள அனைவருக்கும் இந்த இரவானது அருளையும் இரக்கத்தையும் ஆசிரையும் மன்னிப்பையும் சமாதானத்தையும் ஒற்றுமையையும் பராமரிப்பையும் பாதுகாப்பையும் கொடுக்க வேண்டுமாய் வாஞ்சையோடு ஜெபித்து எங்கள் அனைவரையும் சிரம் தாழ்த்தி கரம் குவித்து உம்மிடத்தில் அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசீர்வதித்து வழி நடத்தி அருளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.